சிலிண்டருக்கு 100 ரூபா கம்மி பண்ணணும்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இன்னைக்கு வேலை வாய்ப்பு இத்தனை பேர் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து வக்கு இல்லை. இன்னைக்கு வந்து எந்தெந்தெல்லாம் வந்து இவங்க வந்து சொன்னதை நிறைவேற்றிருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள். இதில் வளர்ந்தது யார்? அவன் கட்சிக்காரன், அவன் கூட இருக்கிற அமைச்சர். இதை வச்சு இப்போ வந்து லாபம் அடைஞ்சது கூட்டணி கட்சிகள். ஒரு சாராயத்தை விற்றவனை வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம், அதே முதலமைச்சர் அந்த இலாக்காவை வந்து யாரையும் நியமிக்காம அவன் ஜெயிலேருந்து வர வரைக்கும் காத்துன்னு இருந்தாருன்னா அப்போ இந்த முதலமைச்சர் வந்து ஊழலுக்கு ஆதரவாக தானே இருக்கிறாரு. ஏது இவர் வந்து அந்த வந்து அவைத்தலைவர் பாசிட்டிவாக பேசணுமா? உன் அருகதையை எடுத்துட்டு போய் வந்து காரி துப்பி இருக்கிறான், அதுக்கு வந்து பதில் சொல்ல வக்கு இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இடத்துல வந்து அவன் வந்தால் நான் சந்தோஷப்படுறேன், திமுகவில் ஒரு ஆம்பளையாவது இருக்கிறானே கேள்வி கேட்கறதுக்கு. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பாலியல் வந்து அவல நிலை வந்து போனால் இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குது. இன்னைக்கு நிறைய குற்ற வழக்குகள் வந்து பார்ப்போம்னா திமுக காரன் மேலே தான் இருக்குது. இன்னைக்கு vijay வந்து என்னன்னா திபு திபுன்னு வந்து அரசியலில் குதிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு வந்து தெரியல. அடிக்கிற வெயிலில் விஜயால் வர முடியுமா? கேரவனில் உட்காந்துட்டு நிம்மதியாக பொழப்பு நடத்துகிறவனா யாரோ ஒருத்தன் சொரிஞ்சு விட்டுட்டு அவர் வந்து இன்னைக்கு அரசியலில் குதிச்சுட்டு அவர் படுற வேதனை அவருக்கு தான் தெரியும். ஆனால் இந்த எம்எல்ஏ சீட்டு vijay யாருக்கு கொடுப்பாங்கன்னு வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்கள் அதிருப்தியை நீங்கள் சொல்ல தான் போகிறீங்க. பணம் படைத்தவர்களை கூட்டின்னு வந்து வந்து எம்எல்ஏ சீட்டை கொடுத்துட்டு அவனுக்கு கீழே நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்லி தான் vijay சொல்ல போகிறார். உண்மையிலுமே சொன்னால் உழைக்கிறவனுக்கு மரியாதை இல்லை. இன்னைக்கு கனிமொழி என்ன சொல்கிறாங்க? இன்னைக்கு அந்த கிராமப்புற சைட்லாம் வந்து அந்த இது என்ன சார், அந்த குதிரை ஆட்டம், அது இது ஒயிலாட்டம், அதெல்லாம் தப்பாட்டம்லாம் வந்து இந்த கலாச்சாரம்லாம் அழிஞ்சிக்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களாம் ஊக்குவிக்கிறதுக்காக தானே இவங்க கனிமொழியை வந்து கொண்டு வந்தாங்க. அது என்ன குலத்தொழில் கிடையாதா? இந்த மாதிரி வந்து தொழிலெலாம் அழிஞ்சு போகுதுன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்களே, அதெல்லாம் புத்துயிர் கொடுத்தவர் தான் சார் மோடி.
சார், இது வரைக்கும் திமுக ஆட்சி அமைந்து 4 வருடம் ஆகிவிட்டது சார். இன்னும் ஒரு வருடத்துல அடுத்த சட்டமன்ற தேர்தலே வர இருக்கிறது. இப்ப பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியாக சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே மக்களிடத்துல வந்து சென்று அடைஞ்சிருக்கா சார்?
மக்கள் தான் சொல்லணும். இங்கே பார்த்துங்க, உங்கள் முதலமைச்சர் மேடைக்கு மேடை வந்து நான் கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாங்க. 100% நிறைவேற்றிட்டாரான்னு வந்து நான் இங்கே யூடியூப் சேனலில் உட்காந்துட்டு என்னால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் இருந்து டிசைட் பண்ணுங்கள். உண்மையாலுமே வந்து திமுக வந்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினா தயவுசெய்து நீங்கள் ரெண்டாவது முறை வந்து திமுகவை தேர்ந்தெடுங்க, தப்பு இல்லை. உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து தேர்ந்தெடுங்க திமுகவை, தப்பு இல்லை. உங்கள் பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிருந்தால் நீங்கள் திமுகவை தேர்ந்தெடுங்க, தப்பு இல்லை. ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களா? 1000 ரூபா கூட வந்து பார்ப்போம்னா வந்து 3வது வருஷத்தில் தான் வந்து இவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல எல்லோருக்கும் சொன்னாங்க, அப்புறம் தகுதி வாய்ந்தவங்கன்னு சொன்னாங்க. 5 சவரனாங்க எவனா கடை வேணும்னு சொன்னால் அவன் பட்டத்து இளவரசர் சொன்னார். ஆனால் வந்து பட்டலாம் தகுதியானவங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க. எல்லா பஸ்லேயும் இலவசம்னு சொன்னாங்க, அப்புறம் வெள்ளை போர்டு மட்டும்தான் வந்து சொன்னாங்க. இன்றைக்கி பெட்ரோல் பணத்தை வந்து இறக்கணும்னாங்க, அது கேட்கறதுக்கு இங்கே எவனுக்கும் வக்கு இல்லை. சிலிண்டருக்கு 100 ரூபா கம்மி பண்ணணும்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இன்றைக்கி வேலை வாய்ப்பு இத்தனை பேர் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து வக்கு இல்லை. இன்றைக்கி டாக்டருங்களாக இருந்தாலும் சரி, நர்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டு ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துடும்னு சொல்லணும், அதுவும் வந்து வக்கு இல்லை. இன்றைக்கி வந்து போலீஸ்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் லீவுன்னு வந்து சொன்னாங்க, அதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. இன்னைக்கு பெண் போலீஸை வந்து ரோட் சைடில் நிற்க மாட்டோம்னு சொன்னாங்க, அதுவும் வந்து செய்யறதுக்கு வக்கு இல்லை. இன்றைக்கி வந்து எந்தெந்தெல்லாம் வந்து இவங்க வந்து சொன்னதை நிறைவேற்றிருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள். தயவு செய்து வந்து போகணும். இதில் வளர்ந்தது யார்? அவன் கட்சிக்காரன், அவன் கூட இருக்கிற அமைச்சர். இதை வச்சு இப்போ வந்து லாபம் அடைஞ்சது கூட்டணி கட்சிகள். இதை விட்டுட்டு நான் கேட்குறேன், உண்மையாலுமே உங்களுடைய மாவட்டத்தில் சிறப்பான முறையில் வந்து கொண்டு வந்தாங்கன்னா தயவு செய்து அந்த மாவட்டம் முதலமைச்சரை தான் தேர்ந்தெடுக்கணும், மு.க. ஸ்டாலினை. ஏன்னா இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தத்தி இந்த தமிழ்நாடு வந்து முன்னேற்றம் அடைஞ்சு இனி நாட்டிலேயே மற்ற மாநிலத்தை முதன்மை மாநிலமாக வந்து நம்ம மாநிலம் தான் நீங்கள் நினச்சிங்கன்னா மறுபடியும் இதே தத்தியை தேர்ந்தெடுங்க. எனக்கு அதில் ஒரு வருத்தமும் கிடையாது. தயவு செய்து போடுறதுக்கு முன்னாடி உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் கணவர் மார்களையும் வந்து கேளுங்க. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் வந்து அவங்க அமைச்சர் ஒருத்தர் சொன்னது என்ன ஒரே விஷயம்னா, பெண்களை வந்து இழிவாக பேசின இடத்துல நான் மறுபடியும் ஒன்று சொல்கிறேங்க, பெண்களை இழிவாக வந்து பொன்முடி ஒருத்தர் பேசுனார் பார்த்தியா, பட்டைக்கும் நாமத்துக்கும். நான் அந்த பெண்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னோன்னு நினைக்கிறேன். நான் உனக்கு தாண்டா புள்ளையை பெற்றேன், ஆனால் என்னை கலங்க ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறான்டா, நீ உண்மையிலுமே ஆம்பளையாக இருந்தால் அவனை போய் கேளுறான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் உங்கள் கணவர்களையும் இல்லை உங்கள் பிள்ளைகளையோ இல்லை உங்கள் அண்ணனையோ உங்கள் தம்பியோ வந்து பார்த்து கேட்பீங்களா? இன்னைக்கு எஸ்சி ஓசி, இன்னைக்கு நாங்கள் போட்ட பிச்சை, இன்னைக்கு நீதிபதியை நாங்கள் வந்து கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களையும் சரிங்க, உங்களுடைய கற்பர் கூட்டம்னு சொல்லி வந்து ஒவ்வொரு கடவுளையும் வந்து அங்கங்கமாக வந்து கொச்சப்படுத்துகிறவனுங்க எல்லாம் திமுக ஆட்சியில் தான். இதற்கு வந்து இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? அவருடைய பதவியை, கட்சி பதவி எடுத்தார், ஏன் அவருடைய இது எடுக்கல? ஒரு சாராயத்தை வித்தவனை வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா அதே முதலமைச்சர் அந்த இலாக்காவை வந்து யாரையும் நியமிக்காமல் அவன் ஜெயிலேருந்து வர வரைக்கும் காத்துட்டு இருந்தாருன்னா அப்போ இந்த முதலமைச்சர் வந்து ஊழலுக்கு ஆதரவாக தானே இருக்கிறாரு, ஊழலுக்கு எதிராக வந்து அவர் ஃபைட் பண்ணுறாரா? இனி பெண்களை உங்களுக்கு கொச்சப்படுத்தணும்னா ஏன் முதலமைச்சர் வந்து அவருக்கு ஆதரவாக இருக்கிறாரு? அப்போ வந்து இவங்கெல்லாம் ஓட்டுக்கு முன்னாடி ஒன்றும் ஓட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு வந்து நான் உங்ககிட்ட விட்டுறேன். உண்மையாலுமே உங்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவங்களா தான் மக்கள் சிந்திங்க. உங்களை இஸ்லாமியர்கள் கொச்சப்படுத்தலை, கிறிஸ்தவர்கள் கொச்சப்படுத்தலை, ஆனால் உங்கள் இந்து மதத்தை சேர்ந்த சிலர் தான் உங்களை கொச்சப்படுத்துறாங்கன்னு வந்து மறந்துடாதீங்க. ஏன்னா இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்க்க போனால் இனி வந்து முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இன்னைக்கு முதலமைச்சர் நடக்கிறாரு. ஆனால் வந்து கேட்க போனால் வந்து இன்றைக்கி வந்து சமத்துவத்துக்கு உதாரணமே முதலமைச்சர் சொல்கிறாங்கள, சொல்கிறவனை செருப்பித்தடிங்க.
சார், சட்டசபையில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேச்சு எப்படி சார் பார்க்குறீங்க? தன் துறையில் வந்து பணம் கிடையாது, பணம் யார்ட்ட இருக்கோ அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இதோட ஒரு பெரிய உதாரணம் என்ன இருக்குது? தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இதோட ஒரு பெரிய உதாரணம் என்ன இருக்குது? அவர் வந்து இதே பிடி பழனிவேல்ராஜன் வந்து என்ன பண்ணாரு, ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அவர் வந்து உண்மையிலுமே சொல்லப்போனால் கொஞ்சம் நேர்மையான ஆள் தாங்க. ஏன் ஒன்றா அவர் மக்கள் செல்வாக்கு பெற்றவர். அவர் வந்து நியாயமாக வந்து என்ன பண்ணார், முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு போனார். இந்த இடத்துல கஜானால பணம் இல்லைன்னு வந்து தெளிவாக வந்து சொன்னாங்க. தூக்கி அவர் ஓரம் போட்டாங்க. அவர் அதிகாரத்தை குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு இதே பிடிஆர் பழனிவேல்ராஜன் சட்டமன்றத்தில் பேசணும்னா ஒரு தைரியம் இருக்குதுல்ல, ஆண்மகன்.
நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லைன்னு வந்து இன்னைக்கு நேரடியாக சும்மா அந்த அப்பாவை என்ன சொல்கிறான், மோட்டி பாசிட்டிவாக பேசணுமா. ஏது இவர் வந்து அந்த வந்து அவைத்தலைவர் பாசிட்டிவாக பேசணுமா. உன் வந்து உன் அருகதையை துப்பி வந்து காரி துப்பி இருக்கிறான், அதுக்கு வந்து பதில் சொல்ல வக்கு இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இடத்துல வந்து அவன் வந்தால் நான் சந்தோஷப்படுறேன், திமுகவில் ஒரு ஆம்பளையாவது இருக்கிறானே கேள்வி கேட்கறதுக்கு நான் வரவேற்கிறேன். அப்படி நிதியே இல்லாத இடத்துல வந்து எப்படி இவன் மக்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க, எப்படி மக்களுடைய கஷ்டத்தை போக்கியிருப்பாங்க, எப்படி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றியிருப்பாங்க. நான் சொல்லலை, பிடிஆர் பழனிவேல்ராஜனே அங்கே வந்து சொல்கிறாரு. மக்கள் சிந்திக்கணும்.
சார், vijay அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து அடுத்த கட்ட பணிகள் இப்போ பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கு சார். ஒரு பக்கம் ஐடி விங்லாம் வந்துட்டு நியமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவையில் பூத் கமிட்டிலாம் கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. இந்த IT wing சார்பாக பார்த்தீங்கன்னா அறிவித்த அடுத்த நாளே ஒரு வீடியோ வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் பார்க்க முடியுது சார். அதாவது பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்தது போல. இது எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
சார், நான் இது வந்து vijay கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் நம்ம சொல்ல தவறாயிடும். அதாவது அரசியல் ரீதியாக வந்து நான் அவரை வந்து எதிர்க்கிறது உண்மை. ஆனால் என்னென்னா இந்த பாலியல் துன்பல் வந்து எந்த ஆட்சியில் வந்தாலும் சார் இன்னைக்கு வந்து என்னென்னா பர்சன்டேஜ் தான் சார் கணக்கு காட்டுறாங்க. இவன் வந்தால் இவனுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் காட்டுறான், அவன் வந்தால் அதுக்கு பர்சன்டேஜ் காட்டுறாங்க. ஆனால் இது வந்து முற்றிலும் நிற்கிறதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எது இந்த கவர்மெண்ட் எடுக்கலையே. ஸோ vijay வந்து மட்டும் வந்து எடுத்துகிட்டு போகிறாரான்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பாலியல் வந்து அவல நிலை வந்து போனால் இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குது. இன்றைக்கி நிறைய குற்ற வழக்குகள் வந்து பார்ப்போம்னா திமுக கார மேலே தான் இருக்குது. இன்றைக்கி vijay வந்து என்னன்னா திபு திபுன்னு வந்து அரசியலில் குதிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு வந்து தெரியல. அடிக்கிற வெயிலில் விஜயால் வர முடியுமா? கேரவனில் உட்காந்துட்டு நிம்மதியாக பொழப்பு நடத்துகிறவனா யாரோ ஒருத்தன் சொரிஞ்சு விட்டுட்டு அவர் வந்து இன்றைக்கி அரசியலில் குதிச்சுட்டு அவர் படுற வேதனை அவருக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து அவர் என்ன ஒன்றா எலெக்ஷனுக்கு முன்னாடி 3 மாதம், அதாவது எப்படின்னா வந்து குளிர்காலம் ஆரம்பித்தோடனே அவர் குளு குளுன்னு வந்து இறங்குவார். அதுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு திருப்பி உள்ளே போய் உட்காந்துக்கலாம் தான் அவர் நினைக்கிறாரு. இல்லைன்னா அவர் வீட்டுக்கு கூப்பிடுவார், இல்லைன்னா எங்கே ஏசி இருக்குதோ அங்கே வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் இது பண்ணுவார். இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா வந்து உட்காந்துட்டுல ஆட்சி பண்ணுறாரு. வந்த உடனே முதலமைச்சர் ஆனவன்னு சொல்கிற விஜய்க்கு மக்கள் தகுந்த பாடம் புகுத்துவாங்க. மறுபடியும் வந்து சொல்கிறேன் கேட்டுங்க, vijay கட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே சலசலப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து இனி பதவி வந்து போடலை. நான் மக்கள் விஜயோட ரசிகர்களோ தொண்டட்ட ஒரே வார்த்தை மட்டும் கேட்குறேன். இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து உங்கள் வந்து 2 வருஷம் நடக்குது. உங்களுடைய தலைவருடைய செயல்பாடுகள் என்னன்னு வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா உழைக்கிறவனை தூக்கி போடுறானா இல்லை பணம் இருக்கிறவனுக்கு பதவி கொடுக்குறானா எம்எல்ஏக்கு நிற்கிறதுக்கு வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து தொண்டர்களாக இருந்து இன்றைக்கி வந்து கட்சியில் இருக்கிறவங்க வந்து vijay சொல்கிறார் இல்லையா, இன்றைக்கி அப்படியே வந்து நற்பணி வந்து அப்படியே கட்சி கலத்துமாக மாறணும்னு சொல்கிறதால உண்மையாலுமே உங்கள் தலைவனை நீங்கள் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இந்த எம்எல்ஏ சீட்டு vijay யாருக்கு கொடுப்பாங்கன்னு வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்கள் அதிருப்தியை நீங்கள் சொல்ல தான் போகிறீங்க. பணம் படைத்தவர்களை கூட்டின்னு வந்து வந்து எம்எல்ஏ சீட்டை கொடுத்துட்டு அவனுக்கு கீழே நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்லி தான் vijay சொல்ல போகிறார். உண்மையாலுமே சொன்னால் உழைக்கிறவனுக்கு மரியாதை இல்லை. இன்றைக்கி ஜால்ரா அடிக்கிறவனும் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு பிரம்மாண்டத்தை காட்டிட்டு இன்றைக்கி எப்படியெல்லாம் வந்து ஒரு தலைவரை சுற்றி சுற்றி வந்து சீனு காட்டுறோமோ அவனுக்கு தாங்க இன்றைக்கி மதிப்பாக இருக்குது. உண்மையாலுமே வந்து ஒன்றே ஒன்று சொல்ல போனால் கீழே வேலை செய்கிறவன் ஒருத்தன் அந்த வேலையை தான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சட்டையை வெறுப்பாக போட்டுக்கிட்டு ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு சீன் பண்ணுறவன் ஒருத்தன்.
தயவு செய்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறவனுக்கு vijay வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்கள மதிக்கணும், அவங்களுக்கு வந்து தொகுதியில் வந்து நீங்கள் எம்எல்ஏக்கு சீட்டு கொடுக்கணும். இது நான் என் வேண்டுகோளாக வைக்கிறேன்.
சார், விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை குலத்தொழிலே வந்துட்டு தள்ள பார்க்கிறது அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு சார். கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்துட்டு பேசும்போது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த திட்டத்தையுமே வந்து நீங்க மக்களுக்கு சேரக்கூடாது அப்படின்னு நினைக்குதா சார் தமிழக அரசு?
சார், விஸ்வகர்மா திட்டம் வந்து பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தார். தயவு செய்து மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அட்வொகேட் தொழில், அட்வொகேட் பையன் வந்தால் குலத்தொழிலா? டாக்டர் பையன் டாக்டர் ஆகிறது குலத்தொழிலா? போலீஸ்காரன் பையன் போலீஸ்காரர் ஆகிறது குலத்தொழிலா? இல்லை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவன் புள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறான், பிஸ்னஸ் பண்ணுறவன் புள்ள பிஸ்னஸ் ஆகிறான். ஸோ இதெல்லாம் குலத்தொழில் கிடையாதா? இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னால் 18 வயசுக்கு மேலே கொண்டு வந்தாங்கன்னா, தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தானே சொன்னீங்க வேலை இல்லாதவங்க நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது, இன்றைக்கி வந்து நம்ம படித்தவங்களாம் வந்து நீட்டை படிச்சோடனே டாக்டர் வேலை எல்லாருக்கும் கிடச்சிருதா சொல்லுங்கள். ஏன்னா அப்போ வந்து அவனுக்கு வந்து குலத்தொழில் கிடையாது சார். அந்த தொழிலை இன்னைக்கு வந்து அப்போ நீ வந்து இந்த முதலமைச்சர் வந்து குலத்தொழிலை அவமதிக்கிறாரா? இன்னைக்கு சிற்பம் சிப்பி பண்ணுறவங்க அதை இழிவுபடுத்துறாரா? இன்னைக்கு ஒரு உண்மையிலே பார்க்கணும், ஒரு பையன் படிக்கிறான், அந்த லீவு நாளில் அவங்க அப்பா கடையில் வந்து பார்ப்போம்னா மல்லிகை கடையில் வந்து பொட்டலம் கட்டி வைக்கிறான். அப்போ அது வந்து இழிவான செயலா சார்? எந்த தொழிலும் இழிவான தொழில் கிடையாது. கைத்தொழில் கையில் வச்சுக்கிட்டோன்னா அவன் எங்கே வேணா முன்னேறுவான். நாளைக்கு அவன் சுயமாக ஒரு கடை வச்சு ஒரு 10 பேருக்கு வேலை கொடுப்பான். இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா இன்றைக்கி அதை நிச்சயம் தான் வந்து என்ன பண்ண, அதெல்லாம் தான் சார் படிக்கும் போதே வந்து பார்ப்போம்னா இதுக்கு முன்னாடி வந்து போனால் 3 வருஷம் 1 வருஷம் போனால் டிஸ்கண்டினியூனா அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் உள்ள. இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னால், நீ படித்த அந்த 1 இயருக்கும் வந்து உனக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா அப்போ எந்த அளவு வந்து யோசிக்கிறாருன்னு பாருங்க. தொலை நோக்கு பார்வைன்னு சொல்கிறாங்களே, அது இன்னைக்கு தெரியாது முதல்ல ஸ்டாலினுக்கு. அடுத்த 3 வருஷம் கழிச்சு இதே தான் பேசுவார். ஸோ குலத்தொழிலை வந்து அவர் அவமதிக்கு பண்ணலை. இன்னைக்கு ஒரு முடிவெட்டுறான் சார், நான் கேட்குறேன், அவன் காலேஜ் படிச்சுனுக்கிறான். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் காலேஜில் படிச்சுனுக்கிறான். காலேஜ் முடிச்சுட்டு வந்து என்ன பண்ணுறான், அந்த இடத்துல இது பண்ணுறான், அது இன்ட்ரெஸ்ட். இன்னைக்கு கனிமொழி என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு அந்த கிராமப்புற சைட்லாம் வந்து அந்த இது என்ன சார், அந்த குதிரை ஆட்டம், அது இது ஒயிலாட்டம், அதெல்லாம் தப்பாட்டம்லாம் வந்து இந்த கலாச்சாரம்லாம் அழிஞ்சிட்டு வரேன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களாம் ஊக்குவிக்கிறதுக்காக தானே இவங்க கனிமொழியை வந்து கொண்டு வந்தாங்க. அது என்ன குலத்தொழில் கிடையாதா? இந்த மாதிரி வந்து தொழிலெலாம் அழிஞ்சு போகுதுன்னு தான் நீங்கள் தான் சொல்கிறீங்களே, அதெல்லாம் புத்துயிர் கொடுத்தவர் தான் சார் மோடி. இன்னைக்கு என்னடான்னா இவர் 18 வயசில் வந்தது வந்து உத்தரவாதம், 35 வயசுக்கு மேலே போகணுமா? 35 வயசுக்கு மேலே என்னடா மூதேவி மூளையில் ஏறும்? எந்த தொழிலாக இருந்தாலும் வந்து அந்த அந்த ஏஜ்னு ஒன்று இருக்குது, நம்ம ஏற்றுக்கூட அந்த பக்குவம் இருக்குது. 35 வயசுக்கு மேலே வந்து நீ போய் தொழில் கற்றுறதுக்கு ஆர்வம் காட்டுவியா? ஏன்னா நீ தொழிலே தெரியாதவன், உங்கள் அப்பா வச்சு நீ சிஎம் ஆவன, உன்னை வச்சு உன் புள்ள ஆகிட்டான். நான் கேட்குறேன், எந்த இடத்துல நீங்கள் கார்பரேட்டில் வேலை செஞ்சிருப்பீங்க? உங்களுக்கு அந்த அருமை தெரியாது. ஆனால் ஒரு டீ வித்தவருக்கு வந்து அந்த அருமை தெரியும். படிப்படியாக வந்தவர், அப்பன் பேர் சொல்லி தாத்தா பேர் சொல்லி ஆட்சிக்கு வரல, படிப்படியாக வந்தவர். அந்த வலியை தெரியும், வேதனை தெரியும், அந்த கஷ்டங்கள் தெரியும். அப்போதான் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு தெரியும். அதுதான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஊக்குவிக்கிறார். அதற்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன அந்த பார்ட் டைம் அந்த சைஃபன் அந்த பணத்தை இது பண்ணலாம். இதனால் வந்து ஒவ்வொரு இளைஞரும் வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து வலிமையாவாங்க தவிர உன்னை மாதிரி வந்து பெத்து போட்டு சீரழிஞ்சு போகிறவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. உன்னை மாதிரி வந்து உன் புள்ள பால்டா இந்த டப்பா குடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சுத்தத்துக்கு அங்கே வந்து நிலைமை ஏற்படாது. அதனால தான் வந்து என்ன சொன்னோன்னா, படித்த உடனே பசங்க வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிறது தவறில்லை. அது எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் அப்பா செஞ்ச தொழிலாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் பெரியப்பா செஞ்சு கொண்டு வந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை உனக்கு விருப்பப்பட்ட தொழிலாகவும் இருக்கலாம். இதை தான் சொல்கிறார் தவிர அதுக்கும் இந்த தத்தி வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு நாங்கள் இவ்வளோ தரோம், நாங்கள் அவ்வளோ தரோம், நாங்கள் இவ்வளோ ஒதுக்கீடு பண்ணிக்கிறோம், ஒதுக்கீடு பண்ணிக்கிறோம், ஒதுக்கீடு பண்ணிக்கிறோம், ஒதுக்கீடு பண்ணிக்கிறோம், சேர்ந்துதா பலன் அடைஞ்சாங்களா, எத்தனை பேர் பலஞ்சாங்க, எடுத்து போடு.